நடிகர்களிலேயே ஆணழகன்களாக இருந்தவர்கள் பலர். அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர், அவருக்கு பிறகு புரட்சி நடிகர் MGR, இவர்கள் எல்லாம் ஆணழகன்கள். அதே போல இன்னொருவர் ஆணழகன், சமீப காலத்து ஆணழகன் யார் என்றால் அரவிந்த்சாமி, நடிகர் அரவிந்த்சாமி. அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். ஒரு பெரிய தொழிலதிபரின் மகன் என்பதை தாண்டி 3500 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களுக்கு அதிபதி என்பது ஒரு வரலாறு சொல்லும் உண்மை. அந்த அளவுக்கு பணம் படைத்த ஒரு பெரிய ஆணழகன் நடிகர் அரவிந்த்சாமி. அவர் சினிமாவில் மிக எளிய மனிதராக, எளிய மனிதர்களோடு மிக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதராக, நகைச்சுவை உணர்வு மிக்கவராக இருப்பவர். அவருடைய கதைதான் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். 1967 ஜூன் மாதம் 30ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் பிறந்தார். அங்கிருந்து சென்னையில் சிறுவர்களுக்கான சிஷ்யா பள்ளியில் அவருடைய தொடக்க பள்ளி தொடங்கியது. அங்கிருந்து டான் போஸ்கோ பள்ளியில் அவருடைய உயர்நிலை பள்ளிக்கான பள்ளி பருவம் தொடங்கியது. அங்கிருந்து லயோலா கல்லூரியில் வணிகவியல் படிப்பில் இளங்கலை பட்டம் பெற்றார். முதுகலை பட்டமேற்படிப்புக்காக அமெரிக்காவில் உள்ள வட மாநில கரோலினா மாநிலத்தில் உள்ள வேக் பாரடைஸ் என்ற பல்கலைக்கழகத்தில் அங்கு சென்று முதுகலை மேற்படிப்பை தொடர்ந்து படித்து வந்தார். அந்த சமயத்தில் அவருடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் சென்னைக்கு, திருச்சிராப்பள்ளிக்கும் சென்னைக்கும் கிளம்பி வந்தார். திருச்சிராப்பள்ளியில் அவருடைய தந்தை VK சாமி என்கின்ற வெங்கட்ராம துரைசாமி என்பவர் மிகப்பெரிய தொழிலதிபர். திருச்சிராப்பள்ளியில் காவிரி குரூப் ஆஃப் கம்பெனி என்கின்ற மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை நடத்தி வந்தார். அந்த தொழிற்சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றி வந்தார்கள். அத்தகைய ஒரு பெரிய தொழிலதிபரின் மகனாக இருந்தும் கூட அரவிந்த்சாமி தன்னுடைய இளமை பருவத்தில் அவர் பணத்தின் அருமை தெரிய வேண்டும், அதே சமயத்தில் நாமும் உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் இருக்கும் அல்லவா, அந்த எண்ணத்தில் தன்னுடைய பள்ளி கல்லூரி காலத்தில் பாக்கெட் மணி பெறுவதற்காக, தன்னுடைய செலவுகளை செய்து கொள்வதற்காக சின்ன சின்ன வேலைகளை செய்து தன்னுடைய பாக்கெட் மணியை சம்பாதித்துக் கொண்டார். அப்படியேதான் அவ்வப்போது சில விளம்பர படங்களிலும் காஃபி, செருப்பு இது போன்ற அந்த விளம்பர படங்களிலும் நடித்து வந்தார். அப்படி அவர் நடித்த ஒரு விளம்பர படத்தை பார்த்த மிகப்பெரிய இயக்குனர் மணிரத்னம் அவரை நடிக்க அழைத்தார். இவருக்கோ நடிப்பின் மீது பெரிதாக நாட்டம் இல்லை. ஆனாலும் கூட ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தன்னை அழைக்கின்றாரே என்கின்ற ஒரு எண்ணத்தில், சரி அவர் சொல்கின்ற ஒரு படத்தில் நடித்துதான் பார்ப்போமே என்று நடிக்கச் சென்றார். ஏன்னா அவருடைய எண்ணம் எல்லாம் தன்னுடைய தந்தையைப் போல மிகப்பெரிய தொழில் அதிபராக வேண்டும் என்பதுதான். அந்த ஒரு எண்ணத்தில் தான் அவருடைய தொழில் முனைவராக, பலருக்கு வேலை தருபவராக, பல தொழிற்சாலைகளின் முதலாளியாக அவரை தன்னை உருவாக்கி கொள்ளவே அவர் விரும்பினார். அப்படிதான் அவருடைய சினிமாவுக்கு அப்பாற்பட்ட இருக்கின்ற அவருடைய வாழ்க்கையில் பலருக்கு அவர் பல ஆயிரம் பேருக்கு வேலை தருபவராக தான் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த அளவுக்கு தொழில் முனைவோராக, அது ஒரு தன்னுடைய வர்த்தகத்தில் மிகப்பெரிய வல்லுநராக, மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து வருகின்றார் அரவிந்த்சாமி. அந்த வகையில்தான் மணிரத்னம் அழைத்த போது ரோஜா படத்தில் வந்து நடித்தார். மணிரத்னத்தின் அழைப்பை ஏற்று தளபதி என்கின்ற படத்தில் நடித்தார். அந்த படம் ரஜினி, மம்முட்டி என்கின்ற மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு மத்தியில் இவரும் ஒரு நடிகராக, ஒரு கலெக்டராக வந்து கலக்கினார். அந்த படத்தின் வாயிலாக திரும்பிய பக்கமெல்லாம் அவருடைய புகழ் பரவியது. ஒரு நல்ல திறமையான நடிகர் கிடைத்தார் என்று எல்லோரும் சந்தோஷப்படும் சூழ்நிலை உருவானது. அடுத்தடுத்து அவரை சார்ந்து அவரை தொடர்ந்து தங்கள் படங்களில் நடிக்க வைக்க பலரும் சூழ ஆரம்பித்தார்கள். அதே சமயத்தில் மணிரத்னம் அவரை வைத்து ரோஜா என்கின்ற ஒரு அற்புதமான படத்தை இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய அளவில் பட்டி தொட்டி எல்லாம் எங்கும் ஹிந்தியிலும் தமிழ் ரீமேக் என்று பல இடங்களில் அந்த படம் பேசப்பட்டது. அந்த மணிரத்னத்தின் இந்த படத்தின் மூலமாக ஏ ஆர் ரஹ்மான், அரவிந்த்சாமி இன்னும் மிகப்பெரிய புகழின் உச்சத்துக்கு சென்றார். அந்த அளவுக்கு அந்த படத்தின் வாய்ப்பு அவருக்கு அமைந்தது. அடுத்து அவர் மறுபடியும் ஒன்று படத்தை நடித்தார். தாலாட்டு என்ற ஒரு படம், டாடி என்கின்ற ஒரு மலையாள படம், தொடர்ச்சியாக டூயட், இந்திரா, பம்பாய், மின்சார கனவு, அலைப்பாயுதே, கடல், போகன், பாஸ்கர் ஒரு ராஸ்கல், செக்கச்சிவந்த வானம், பாசமலர்கள், மௌனம், சாத் ரங் கே சப்னே என்ற ஹிந்தி படம், என் சுவாச காற்றே, ராஜா கோ ராணி சே பியார் ஹை, தனி ஒருவன், சாசனம், மிகப்பெரிய அழுத்தமான ஒரு படம், தேவராகம், புதையல், புதையல் படத்தில் ஒரு பணக்கார வாலிபனாக பட்டையை கிளப்பியிருப்பார். நவரசா, தலைவி, ரெண்டகம், கஸ்டடி, சிங்கப்பூர் சலூன், மெய்யழகன். இதுவரை அவருடைய படங்களுடைய பட்டியல் இன்னமும் நீண்டு கொண்டுதான் போகிறது. 2027 வரை அவருடைய புலனாய்வு, கள்ளப்பாட், வணங்காமுடி, சதுரங்க வேட்டை 2 என்று அவருடைய படங்களின் பட்டியல் நீண்டு கொண்டுதான் போகின்றது. இப்படி திரைப்படங்களில் ஒரு பிஸியான நடிகராக இருந்தாலும் கூட ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் ஒரு மென்மையான நடிகராகவும் ஒரு வில்லத்தனம் கலந்த வித்தியாசமான நடிகராகவும் தன்னை வெளிப்படுத்தி தன்னை ஒரு மாறுபட்ட நடிகராக வெளிச்சமிட்டு காட்டியவர் aravindsamy. அது மட்டுமல்ல, அவர் பல தொழிற்சாலைகளை நடத்தி வருகின்றார். அவருடைய தொழிற்சாலையில் குறிப்பாக அவருடைய நிறுவனத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வேலை பார்க்கிறார்கள். அந்த நிறுவனத்தில் வேலை பெரும்பாலும் கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறவர்களுக்கு சம்பள நிர்ணயம் செய்வது உட்பட அவர்களுடைய திறமை, தகுதி, அப்புறம் அவர்களுக்கான PF போன்ற வேறு சில சம்பளம் குறித்த விஷயங்களையும் பதிவு செய்யுங்கின்ற ஒரு நிறுவனமாக வைத்திருக்கின்றார். அந்த நிறுவனத்திலும் மிகப்பெரிய ஒரு இது உண்டு. அதே போல அவர் ரசிகர் மன்றங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், ரசிகர்களை வைத்து கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமெல்லாம் இல்லை. அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது அது தேவையில்லை, நான் வேணுமானால் அரசியலுக்கு ஆலோசனை கேட்டால் சொல்லுவேன் என்றுதான் சொல்லியிருக்கின்றார். அரசியல் குறித்த ஆலோசனை கேட்டால் என்ன வேண்டுமானால் சொல்லலாமே தவிர நான் அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆன்மீகத்திலும் மிக தெளிவானவராக இருக்கின்றார். ஆன்மீகத்தை பற்றி பேசினாலும் மிக தெளிவாக பேசுகின்றார். அவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி காயத்ரி என்பவர். அவரோடு ஒரு 16 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. இருவருமே சிறு வயதாக இருக்கும்போது அவர்களை aravindsamy தான் எடுத்து வளர்த்து வந்தார். அவருடைய மனைவி விவாகரத்து பெற்று சென்றதும் இரண்டாவது மனைவியாக அபர்ணா முகர்ஜி என்ற ஒரு வங்காள பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கின்றார். அவருடைய குடும்பம் மிக சந்தோஷமாக அன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மகன் மகள் இருவரும் நன்றாக படித்து அவர்களும் ஒரு தொழிலதிபரின் மகளாக சிறப்பான இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களும் வருங்கால தொழிலதிபர்களாக வரலாம். அந்த அளவுக்கு அவர்களுக்கும் ஒரு தந்தையைப் போல ஒரு அறிவு ஞானம் எல்லாம் உண்டு, ஒரு தெளிவான பார்வை உண்டு. அரவிந்த்சாமிக்கும் ஒரு காதலை குறித்தும் கடவுளை குறித்தும் சினிமா உலகை குறித்தும் மிகப்பெரிய அளவில் ஒரு புரிதல் உண்டு, ஒரு பக்குவம் உண்டு. அந்த பக்குவத்தோடு தான் பேசுகின்றார். அந்த பக்குவத்தோடு தான் அவர் நடந்து கொள்கிறார். அந்த பக்குவம் எல்லாம் கலந்தவையாக தான் சமீபத்தில் கூட அவருடைய ஒரு பேட்டியும் நேர்காணலும் அமைந்தது. ஒரு சிறப்பான ஒரு மனிதராக அரவிந்த்சாமி இருக்கின்றார். அவரை பற்றிய வேறு சில சுவாரஸ்யமான விஷயங்களும் உண்டு. ஒரு சமயத்தில் ஒரு தயாரிப்பாளர் அவருடைய சம்பளம் கொடுக்காமல் அவரை ஏமாற்றியதும், அது மட்டுமல்ல இவரிடமே பணம் பெற்றுக்கொண்டு அவரை ஏமாற்றியதும் உண்டு. அவரை கோர்ட்டில் நிற்க வைத்து அவருடைய பணத்தை பெற்றார். அந்த அளவுக்கு தெளிவாக யாரையும் நோகடிக்காமல் அதே சமயத்தில் தன்னுடைய காரியத்தையும் மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் அரவிந்த்சாமி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.